மருத்துவர்கள் அதற்கான மருந்துகளையும் கொடுப்பார்கள். அந்த டேப்லெட்ஸும் நாம் சாப்பிடுவோம். இருந்தாலும் இந்த டேப்லெட்ஸை குறைத்து கொண்டு நாம் இயற்கையாக சில பொருட்களை உட்கொண்டால் நமக்கு அந்த யூரிக் அமில பா பாதிப்பிலிருந்து யூரிக் அமிலத்தை நாம் குறைக்கலாம். அதற்காகத்தான் நாம் பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் இயற் உள்ளன. அவை யாவென்று பார்ப்போம். அடுத்தபடியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பொருள் மஞ்சள், டர்மரிக் பவுடர். இந்த டர்மரிக் பவுடர் நமக்கு அதிக அளவு மருத்துவ பலன்களை தருகின்றது. காலையில் வெறும் வயிற்றில் இந்த மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் முதல் இரண்டு ஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணீரில், ஒரு சின்ன பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போதும், சிறிய ஸ்பூனாக இருந்தால் இரண்டு ஸ்பூன் வெறும் தண்ணீரில் கரைத்து அப்படியே குடிக்க அது நமக்கு.